Hi friends, welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தூதுவளை துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. சளி, இருமல், காய்ச்சல் இருக்கவங்களுக்கு இந்த துவையல் அரைச்சி கொடுத்தா ரொம்பவே நல்லதுங்க. சீக்கிரமும் சளி இருமல்லாம் சரியாயிடும். வாங்க இந்த சுவையான தூதுவளை துவையல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். துவையல் செய்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சுக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் உளுந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கடுகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் கடுகுல கொஞ்சம் உளுத்தம்பருப்பு இருக்க மாதிரி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உளுத்தம்பருப்பு இல்லாமல் ப்ளைனாக இருக்க கடுகு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துற வேணாம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு உளுந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் பூண்டு பல் 7 அளவுக்கு எடுத்திருக்கேங்க. சின்ன பல் பூண்டுனால நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். காரத்துக்கு வரமிளகா 4 வரமிளகா, காஷ்மீரி மிளகா ஒரு 4 எடுத்திருக்கேங்க. காஷ்மீரி மிளகா ஆப்ஷனல் தான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. வரமிளகா பூண்டு எல்லாமே வந்து நல்லா வதங்கிடணுங்க. அடுப்பை வந்து நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கிட்டுருக்கேன். இப்போது இந்த அளவுக்கு வரமிளகாயும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து மீடியம் சைஸில் 2 பீசஸ் அளவுக்கு எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவினாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும்போது துவையலோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. புளி வந்து அதிகமாக சேர்த்திட வேண்டாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாங்க. தூதுவளை துவையல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் கிட்ட நல்லா ஆயிடுச்சுங்க. தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. தூதுவளை இலையை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 30 அளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தூதுவளை இலையை நம்ம பறிக்கும் போதுமே கவனமாக பறிக்கணுங்க. குட்டி குட்டி முள் இருக்கும், அதனால் நம்ம பார்த்து செய்யணும். நான் 2 டைம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ தூதுவளை இலையை சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கை அளவுக்கு எடுத்திருக்கேங்க. கருவேப்பிலையும் தூதுவளை இலை கூட நம்ம சேர்த்து துவையல் அரைக்கும் போது மனம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த தூதுவளை இலை வந்து நமக்கு நல்லா வந்து வதங்கிருங்க. ரொம்ப நேரம் வதங்கணுங்கிறது கிடையாது. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கிட்ட தான் நான் வதக்கிட்டேன். இலை வந்து நல்லா சுருங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க.
இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி நிறைய சேர்த்துற வேணாம், நான் சின்ன கப்பில் தான் நான் சேர்க்குறேங்க. இப்போ துவையலை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு துவையல் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த துவையல் வந்து நம்ம சூடான சாதம், சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் நல்லாயிருக்கும். லெமன் ரைஸ், புளி சாதம், தயிர் சாதத்துக்கும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். சளி இருமல் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் இந்த துவையல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for watching.